மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். அஹ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வயநாட்டில் நடந்த ஒரு சம்பவம் உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சுது. ஏன்னா அந்த மாதிரி சம்பவம் எந்த நாட்டிலையும் நடக்கக்கூடாதுன்றது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையிலேருந்து நிறைய டீம் போயிருக்காங்க, என்னோட தோழிகளும் போயிருக்காங்க. ரொம்பவே மகிழ்ச்சி. யுவராணி, உமா, நீங்கள் செய்கிற ஒரு சேவை வந்து எங்களால் அந்த அளவுக்கு இறங்கி பண்ண முடியல. ஆனாலும் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு போல்டாக எல்லா இடத்துக்கும் போய் நீங்கள் சேவை பண்ணுறது எனக்கு ரொம்பவே வந்து ரொம்பவே சந்தோஷம். உங்களோட நட்பு எனக்கு இருக்குது அப்படின்றத ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன் நான். நீங்கள் அந்த இடத்துல சேஃபாக இருக்கணும். கடவுள் உங்களுக்கு இன்னும் நிறைய ஆசீர்வாதம் பண்ணணும். நல்லபடியாக இன்னும் நிறைய பேருக்கு உங்கள் கையால் உதவி போய் சேரணும் அப்படின்றது தான் என்னோட வேண்டுதலாக இருக்குது. நேத்திக்கு மூணு குழந்தைங்களை காப்பாற்றப்பட்டாங்க. அந்த சம்பவம் வந்து ரொம்பவே அஹ், கொஞ்சம் மகிழ்ச்சி தான். ஏன்னா அந்த குழந்தைங்களாவது காப்பாற்றப்பட்டாங்க. இராணுவ வீரர்களுக்கெல்லாம் வந்து நான் நன்றிகளை சொல்கிறேன். இன்னும் நிறைய சமூக ஆர்வலர் வந்து அங்கே போய் டீம் எல்லாம் போய் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் இங்கேருந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பிரார்த்தனை பண்ணுறோம். நீங்கள் எல்லாரும் சேஃபாக இருங்க. எல்லாரையும் நல்லபடியாக கொண்டு வந்து மீண்டும் அந்த வயநாடு மீண்டு வரணும் அப்படின்றது என்னோடய பிரார்த்தனையாக இருக்குது. நீங்கள் நண்பர்கள் அனைவருமே பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பில் கேட்டுக்கிறேன். நன்றிகளும் வாழ்த்துக்களும். Thank you.